Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிட்ட பிரதமர் மோடிக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவிடந்தை பகுதியில் சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாநாட்டு மேடை அமைக்கும் பணியை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு உத்தரவிட்ட பிரதமர் மோடிக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்த வேண்டும், மத்திய அரசு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவிக்கின்றோம். மருத்துவர் ஐயாவுடைய 45 ஆண்டு கால கோரிக்கை அது, போராட்டம் அது. எத்தனையோ பிரதமர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தித்தார்கள். கடந்த காலத்திலே ராஜீவ் காந்தி அவர்களையும் VP Singh அவர்கள், வாஜ்பாய் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள், மோடி அவர்களை சந்தித்து இறுதியாக இப்பொழுது மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.